யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து என் பேர் வந்து பொம்பூர் சக்கரவர்த்தி, விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுக்கா பொம்பூர் கிராமம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பால் சொசைட்டி நடத்திட்டு வந்தேன். அப்போ பால் சொசைட்டி தலைவராக இருக்கும்போது ஒரு நண்பர் மூலிமா இந்த மீன் வளர்ப்பு அறிமுகமாகி இங்கேருந்து மீன் வளர்ப்பு மாரி ஒரு தொழில் எதுவுமே கிடையாது.
ஒரு மீன் வளர்க்கணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யணும், ஒரு குளம் எப்படி இருக்கணும், உங்கள் அனுபவத்தில் வந்து எது செய்யணும் எது செய்யக்கூடாது?
ஒரு ஏக்கர் வெட்டினா தான் அதனுடைய லாபகரம் லாப நஷ்டத்தை கரெக்டாக பார்க்க முடியும்.
ஒரு ஏக்கர் ஒரே குளம் வெட்டணுமா தடுத்து வெட்டணும்?
குளமாக வெட்டணும். ஒரு குளம் வெட்டினா தான் அது வந்து ஓட்டங்கள் நிறையா இருக்கும், நல்லா ஸ்பீடு வரும்.
என்ன அந்த ஆழம் எப்படி இருக்கும், கரை எப்படி இருக்கும், அது உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள்.
ம் க களை வந்து நம்ம அனுபவத்தில் கணக்கு பண்ணும்போது இப்போ ஜேசிபி வந்து முன்பகுதி போட்டு எடுத்தாங்க டைம் ஆகும். அதே வந்து நம்ம ஒரு ஏக்கரில் குளம் வெட்ட போனால் இந்த அஞ்சு பாயிண்ட் கலப்புன்னு இருக்கும். அந்த அஞ்சு பாயிண்ட் கலப்பில் ரெண்டு சால் நல்லா அழகாக விழணும். ஓட்டிட்டு பிறகு வந்து தண்ணி ஏற்றும் போது நம்ம சேடை ஓட்டுற மாதிரி மறுபடியும் ஓட்டணும். இப்போ குளம் வெட்ட ஒரு மூணு ட்ரிப்பு ஓட்டிட்டு குளத்தை வந்து ஓட்டிட்டு தான் நம்ம தண்ணி ஏற்றணும். சேடை எப்படி ஓட்டுமோ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு சால் அடிச்சுட்டு
நல்லா ஏனை ஓட்டணும், அது ஏனை ஓட்ட சொல்கிறீங்க?
அது வந்து நம்ம கிளறும் போது அந்த பூமி எப்படி இருந்தாலும் லைட்டாக வெடிப்பு இருக்கும், தண்ணி பூரா இழுக்கும். தண்ணி இழுத்துக்கிச்சுன்னா நம்ம இறக்க இறக்க தண்ணி ஏற்ற முடியாது. இன்றைக்கி ரெண்டு மூணு அடி ஏற்றுவோம், மறுநாள் பார்த்தா ஒரு அடியில் இருக்கும் தண்ணி. அப்போ பூமி வந்து அதை ஆட்டோமேட்டிக்காக தண்ணி இழுத்துக்கும். அப்போ நம்ம சேடை ஓட்டுற மாதிரி ஓட்டணும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு சால் ஓட்டி விட்டுடணும். இந்த கை வண்டிக்கு குளத்துல கை வண்டியால் ரெண்டு சால் அடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அப்புறம் ஒரு ரெண்டு சால், அப்புறம் பிறகு ஒரு ரெண்டு சால், அவ்வளோ மூணு ட்ரிப்பு ஓட்டிட்டாலே நல்லா சேறு குழம்பி அந்த கண் அடைஞ்சிடும். இந்த புது குளமாக இருந்தாலும் சரி, அதே போல் ஒரு ட்ரிப்பு வளர்த்துட்டு காய விட்டு ஓட்டி ரெண்டாவது ஒரு நம்பர் அப்பயும் சரி, அது போல் தான் பண்ணணும். பண்ணிட்டா தண்ணிக்கு செலவு அதிகமாக நம்ம மோட்டர் இறக்கி தேவை. தண்ணி சிம்பிளாக தான் இழுக்கும். நீங்கள் இதை ஓட்டாமல் அப்படியே விட்டிங்கன்னா டப்பு டப்புன்னு இழுத்துக்கும் தண்ணி. அப்படி பண்ணால் தான் தண்ணி நிற்கும் அனுபவத்தில்.
இதெல்லாம் உங்கள் அனுபவத்தில் நீங்கள் சொல்கிறது.
ஆனால் அடிக்கடி தண்ணி மாற்றணும்னு அவசியம் கிடையாது. கெண்டை மீன் பொறுத்தளவுக்கு ஒரு ட்ரிப்பு தண்ணி ஏற்றினா லாஸ்ட்டில் மீன் பிடிக்கிற வரைக்கும் தண்ணியை ஏற்ற தேவையில்ல. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பூமி வந்து இழுக்கும். அந்த தண்ணி வந்து ஒரு நாளைக்கு வெயிலில் பார்க்கும்போது அரை அடி குறையும். அந்த குறையக்கூடிய தண்ணியை வந்து நம்ம மோட்ரு பம்ப் செட்டில் வச்சு இறச்சி ஏற்றிக்கணும் தண்ணி. அதை பண்ணாலே நல்லா வரும். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து குளத்தை பயன்படுத்துறதுக்கு முதல்ல கொஞ்சம் சாணம் ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு முந்நூறு கிலோ அளவுக்கு சாணம் கரைச்சிடலாம். ஒரு இரு முப்பது கிலோ மல்லடை புண்ணாக்கு கரைச்சி விட்டுடலாம். விட்டுட்டு அதை பிறகு வந்து நம்ம ஒரு நாலு நாள் சென்று அப்போ தான் நம்ம மீன் குஞ்சு அதில் விடணும். அப்புறம் நம்ம ஒரு சிலர் பஞ்சகாவியை தயார் பண்ணி ஒரு ஏக்கருக்கு பத்து நாளைக்கு ஒரு ஐட்டம் பத்து லிட்டர் ஊற்றலாம். நம்ம வந்து இயற்கையாக இன்றைக்கி வந்து இயற்கை வழிபாடு தான் ஜனங்களை வந்து நம்புகிறாங்க. விவசாயமே இயற்கையில் செய்யணுன்றன்னும் போது பஞ்சகாவியம் நல்ல ஒரு அருமையான ஒரு இது. பஞ்சகாவியம் ஈஸியாக தயார் பண்ணி போடலாம்.
அதாவது ஒரு ஏக்கர் குளத்துக்கு வந்து பத்து லிட்டரு போதும்ண்ணே.
பத்து லிட்டர் போதும்.
பத்து லிட்டரு போதும் வந்து பத்து நாளைக்கு ஒரு தடவை போடணும் வந்துண்ணே.
ஆ பத்து நாளைக்கு ஒரு ஐட்டம் போடணும். ஆமாம்,
வேறு செலவு இல்லாமல் எப்படிலாம் வளர்க்கலாண்ணே? செலவு குறைக்கிறாங்க, செலவு குறைக்கிற.
செலவு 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 குறைக்கிறதுக்கு தான் பஞ்சகாவியம் ஒரு அருமையான ஒரு இது.
சரிங்கண்ணே. ஆ
அதை பிறகு வந்து இப்போ தீவனங்கள் நிறையா உற்பத்தி பண்ணுறாங்க. அது கொஞ்சம் செலவு முப்பத்தஞ்சு ரூபா வருது, நாற்பது ரூபா வருது.
சார், தீவன செலவு குறைக்கிறது என்னென்னலாம் செய்யலாண்ணே?
ஆ தீவன செலவு குறைக்கிறதுன்னு தான் சொல்கிறேன். பஞ்சகாவியம் ஒரு வகையில் கரெக்டு. மீதி வந்து அரிசியை வந்து அரைச்சிக்கலாம். அரிசி டம்மியான விலையில் வேஸ்டேஜ் அரிசிலாம் அரைச்சிக்கலாம். கறிக்காய் தவிடு அந்த பதிரெலாம் வந்து கறிக்காய் தவிடு ஆக்கிக்கலாம். அதை பிறகு கொஞ்சம் மக்காசோளம் அது அது கொஞ்சம் கொஞ்சம் இதில் மெயினாக வந்து அரிசி தவிடு நிறையா இருக்கலாம். மல்லாட்டை புண்ணாக்கு கொஞ்சம் லைட்டாக விலைக்கு தகுந்த மாதிரி எது எது நமக்கு விலை கம்மியாக வருதோ அதெல்லாம் மிஸ்ஸிங் பண்ணி அப்படியே வந்து கொஞ்சம் சுட தண்ணி கொதிக்க வச்சு ஒவ்வொரு அனல் காட்டி ஒரு களி மாரி கிண்டி போடுறது ரொம்ப பெட்ரு.
மீனுக்காண்ணே?
ஆமாம், மீனுக்கு
இது ஒரு ஏக்கர் குளத்துக்கு எவ்வளோ போடலாண்ணே? ஒரு ரேஷியோ சொல்லுங்களேண்ணே. வந்து
ஒரு ஏக்கருக்கு வந்து இப்போ நம்ம வந்து மூவாயிரம் குஞ்சு விட்றோம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து ஒரு ரெண்டு கிலோ வச்சா போதும். அப்படியே படிப்படியாக வாரம் வாரம் அப்படியே ஏற்றிக்க வேண்டியதான். மீன் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வேஸ்ட். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு கொம்பு நட்டுட்டு அதில் வந்து நம்ம யானை கட்டுவாங்க துணி, அந்த நாலு கொம்பு அங்கே ரெண்டு இன்னாண்ட ரெண்டு போட்டு அதில் வந்து அப்படியே இந்த ஜல்லா வலை மாதிரி இருக்குது இல்லோ, வெங்காய சாக்கு இருக்கலாம், அல்லது வந்து எயிட் பின்னு ஒரு வலை இருக்குது அது இருக்கலாம். அப்படியே அந்த மூலையை ரெண்டு கட்டி இந்த மூலையை கட்டி ஒரு ரெண்டு இடத்த அதில் வச்சா போதும். கீழே வந்து அழகாக வந்து கொத்தி கொத்தி மீன் சாப்பிடும்.
அதாவது மீன் குஞ்சுக்குண்ணே சாப்பாடு எந்த நேரம் வைக்கணும்? ஏதாவது நேரம் இருக்காண்ணே? வந்து காலையில் வைக்கணும், சாயந்தரம்
காலையில் வைக்கலாம், சாயந்தரம் மணி அஞ்சு மணிக்கு வைக்கலாம். நல்ல டைம் அது. காலையிலையும் போடலாம் எட்டு மணிக்கு, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போகிறது நல்ல பெட்ரு. எப்பயுமே வந்து சாயந்தரம் வைக்க தான் ரொம்ப சிறப்பு.
சாயந்தரம் வைக்கிறது தான் சிறப்பு. இதுக்கு வந்து மூவாயிரம் குஞ்சு விடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கண்ணா என்னென்ன குஞ்சுலாம் வாங்கி விடணுண்ணே? வந்து
ம் அதில் வந்து அதான் மேல்மட்டன்றது கட்லா.
அது எவ்வளோ கொடுக்கலாண்ணே?
அது கட்லா வந்து ஒரு அறநூறு விடலாம். ஒரு ஏக்கரில் கணக்கு பண்ணும்போது நம்ம பஞ்சகாயம் போடும்போது கட்லா சூப்பராக வரும். ஐநூறுலேருந்து அறநூறு அது கட்லா. ரோகு வந்து ஒரு எழுநூறு எழுநூறு விடலாம், தொள்ளாயிரம் போடலாம். அந்த மூவாயிரம் ரேஞ்ச் பண்ணிக்க வேண்டியதான். அதோட வந்து இப்போ மிருகால் அது ஒரு எழுநூறு விடலாம். இப்போ எழுநூறு மூவாயிரம் இருபத்தொன்று போனால் கூட அதான் ரெண்டாயிரத்தி இரநூறு கிட்ட இதை மூணு ரகம் விட்டுடலாம். மீதி வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு போச்சுன்னா எண்ணூறு புல்கண்டே போட்டு வளர்க்கலாம். ஆனால் எண்ணூறு புல்கண்டை போட்டு வளர்க்குறோம்னா அதுக்கு நல்லா புல் வெட்டி போடணும். இடைக்கிட சாப்பிடக்கூடியது புல். மல்லாட்டை கொடி போடலாம், கட்டி தொங்க விடலாம், மறுபடியும் வந்து ஆமணக்கு செடி கூட போடலாம். பிறகு வந்து புல்லுங்க நிறையா. ஸோ அந்த மாட்டுக்கு போகிற புல்லு பூரா கட் பண்ணி கட் பண்ணி போட்டால் நல்லா சூப்பராக சாப்பிடும்.
நீங்கள் எல்லாம் போட்டுருக்கீங்கண்ணே இப்போ உங்கள் உங்கள் அனுபவத்தில் போ போடுறீங்கண்ணா வந்து.
ஆ போட்டுக்கிறோம், நல்லா வளருது, நல்லா சூப் நல்லா வளரும். தனியாக கூட ஒரு ஏக்கரில் புல்கண்டை போட்டு ரெண்டாயிரம் போட்டு வளர்க்கலாம். ஆனால் புல் போட்டு மாளாது.
வேறு தீவன செலவு குறைக்கிறது என்ன செய்யலைண்ணே? ஓ
வேறு தீவன செலவு குறைக்கிறதுக்குன்னா இதான் சார் எங்கள் அனுபவத்தில் மல்லாட்டுக்கொடி வந்து போடுறது நல்லது.
உங்கள் உங்கள் அனுபவத்தில் என்னென்ன செய்ய போடுறீங்கண்ணே? ஆ
அதை தீவன செலவு குறைக்கலாம். அதுக்காக வந்து ஒரு ஏக்கருக்கு அதிகமாக போடக்கூடாது. வாரத்துக்கு ஒரு ரெண்டு கட்டு ரெண்டு கட்டு நம்ம ஒரு ஆள் தூக்கக்கூடிய அளவுக்கு செம அந்த அளவுக்கு பச்சை மல்லடை கொடியும் போடலாம், காஞ்ச மல்லடை கொடியும் போடலாம். அதே போல் வைக்கோல் வந்து அழுகி போய் போய் அழுகி போன வைக்கோல்லாம் போட்டால் மிருகம்லாம் நல்லா வளரும்.
ஓ, போடலாண்ணா.
அடியில் ஆ போடலாம்.
தண்ணி மாசுபடாதுண்ணா அதுவால்?
தண்ணிலாம் மாசுபடாது. அது வந்து திட்டமாக போனதாக இருந்தாலும் அளவுக்கு மீறக்கூடாது. ஒரு ரெண்டு செம போட்டோம்னா அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அப்படியே அடியில் போயிட்டு மக்கும். அழுகுன வைக்க போட்டாலும் மக்கி தான் இருக்கும் லைட்டாக இருந்தாலும் அது இன்னொரு அழுகல் வந்து மக்கும். அப்படியே அதை போட்டால் ஈஸியாக சாப்பிடும்.
அது வாரம் ஒரு நாள் போட்டால் போதும்.
ஆ வா பத்து நாளைக்கு ஒரு ஐட்டம் போடலாம்.
பத்து நாளைக்கு ஒரு தடவை போட்டால்.
ஆ அதுவும் ஆமாம் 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 மாசு போட்டால் நம்ம குஞ்சு வந்து கம்மி தான், ஒரு எழுநூறு உணவும் மிருகால அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி எந்த நிலையிலையும் சாப்பிடும்.
ஆனால் அடிக்கடி போடக்கூடாது. அடிக்கடி போட்டால் தண்ணி மாசுபட்டுரும் வந்து. நான் வந்து
அடியிலையும் போய் சாப்பிடும், மேலேயும் சாப்பிடும். புல்லை பூரா போட்டால் புல்லே துண்ணுட்டு அந்த புல்கண்டை போடுற அந்த சாணம் இருக்கு, அது வந்து கொஞ்சம் புல்லாக வெட்டி போட்டால் ஃபுல்லாக வந்து நைஸாக போடாது, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக தான் போடும், குதிரை சாணி போடுற மாதிரி. அப்போ அது போயிட்டு கீழே வந்து அழுகும். அப்போ அழுகும்போது மிருகம் நல்லா சாப்பிடும். சிசி போடலாம். சிசி போட்டால் வந்து குளம் கொஞ்சம் அரிக்கும் வச்சுக்க, சொந்தமாக குளம் வெட்டுறவங்களுக்கு அரிக்கும். கரையை அரிசி கொஞ்சம் அப்பப்போ வேலை கொடுக்கும். ஆனால் மிருகம் வேலை கொடுக்காது. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த புழு அடியில் மக்கள் தான் நிறையா சாப்பிட விரும்பும். அடியே நின்றுட்டே இருக்கும் புழு பூச்சிகள். அப்புறம் வந்து அந்த மக்களை அந்த எருவுகள் எல்லாத்தையுமே நல்லா சாப்பிடும்.
இப்போ இந்த ஒரு ஏக்கருக்கு நீங்கள் இந்த அரிசி இந்த தவிடுலாம் சொன்னீங்களே எல்லாம் வந்து அது ஒரு அளவு சொல்லுங்களேன்.
ம்
நான் வந்து சாதாரணமாக நான் ஒரு மாதத்துக்கு தீவனம் வைக்கணும் அப்படின்னா ஒரு உங்களுடைய அனுபவத்தில் என்ன?
அதான் சார், நம்ம எடையை பிடிச்சி பார்க்கணும். எடைக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணி, அதான் சார் எடைக்கு தகுந்த மாதிரி நம்ம அதான் அந்த நம்ம அந்த இதில் வைக்கும் போது தீவனம் வந்து இருந்ததுன்னா கொஞ்சம் நிறுத்திடலாம்.
ஆ
அதுக்கு அளவே கிடையாது. அதுக்கு எந்த நேரம் வேணாலும் சாப்பிடும். அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு அதுக்கு வந்து சாப்பிடக்கூடியது தான். அந்த நம்ம கட்டுற அந்த சாக்கு பையிலையும் கட்டலாம். இப்போ வந்து சார் ஒரு ஏக்கரில் ஒரு ஸ்டே கம்பி போட்டுட்டு, ஸ்டே கம்பி அந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கும் கட்டிட்டு அதில் வந்து மூட்டையில் வந்து நம்ம வைக்கலாம். வெங்காய சாக்கு உருளைக்கிழங்கு சாக்குலையும் வைக்கலாம்.
நடுவில் போய் குளத்து நடுவில் வைக்கலாம்.
அதை ஓரத்தில் கட்டி தள்ளி விட்டாலே போயிடும். அப்படி தான் ஆந்திராலாம் வைக்கிறாங்க. இப்போ அதுபோல் வச்சாலே நம்ம கோழி சாணம் வைக்கலாம், செலவு குறைக்கிறதுக்கு முட்டை கோழி சாணம்.
ஓ ஆ
அப்புறம் இதே போல் மாட்டு சாணத்தில் கூட மரவள்ளி கிழங்கு மாவு மல்லாட்டை புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணி போட்டு துவைச்சி ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுருந்து அப்படியும் போடலாம்.
எப்படி சொல்லுங்க, அது விரிவாக சொல்லுங்க எப்படின்னு.
மாட்டு சாணம் இருக்குல்ல, அதில் மரவள்ளி கிழங்கு மாவு கொஞ்சம் மல்லாட்டை புண்ணாக்கு நல்லா தூள் பண்ணி இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்து அதை சாக்கில் கட்டி விடலாம்.
அது அப்படியே போடாமல் இந்த மாதிரி ரெண்டு நாள் வச்சிருந்து பொருள் என்னென்ன அட்வான்டேஜ் அதில்?
அதில் வந்து நிறையா பிளான்டம் நிறையா உருவாகும். சிசி சாப்பிடுது, அதில் ரூப்சந்திரா சாப்பிடும், ரூப்சந்திராலாம் மாட்டோம். அதிலே வந்து இப்போ இந்த நாட்டு வவா ரூப்சந்திரா ஒரு சில இடத்த வந்து பாறை மீனுன்றாங்க. இது எல்லாத்துக்குமே ஒத்து வருது. இந்த மீன் வந்து இப்போ ஒரு ஏக்கர்லேயே வந்து இது கெண்டை போட்டால் மூவாயிரம், அது ஒரு ஏக்கருக்கு போட்டால் இருபதாயிரம் போடலாம்.
எந்த எந்த ரகம்ண்ணே?
இது ரூப்சந்திரான்றது நாட்டு வவான்னு சொல்கிறாங்க, இருபதாயிரம் போடலாம்.
ஒரு ஏக்கரில் இருபதாயிரம் விடலாமாண்ணே?
இருபதாயிரம் போட்டு அதுக்கு வந்து ஒரு ப ஒரு இப்போ இந்த இது இருக்குது ஒரு தொட்டி, அதே போல் ஒரு ஏக்கர் குளத்தில் நடு சென்டரில் வச்சு ஒரு டீ கப்ளிங் போட்டு பிரித்து ஒரு பாஸ் ஷேப்பில் விட்டு ஷவர் விட்டோம்னா அதுக்கு அந்த தலையை தூக்கிட்டு ஆக்சிஜன் ட்ரபிள் வராது, நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு பக்கம் மட்டும் விட்டோம்னா ஒரு மூணு பக்கம் அந்த பைப் லைனில் போட்டு டைரெக்டாக விட்டோம்னா கோணி பற்ற போட்டால் மழை பெய்கிற மாரி ஒரு ஷவர் கொடுக்கும். வரும்போது அப்போ அந்த ஆக்சிஜன் ட்ரபிள் வராது. காலையில் ஒரு நாலு மணிக்கு போட்டு விட்டோம்னா க்ளீனாக இருக்கும்.
தண்ணி நேரடியாக பாய்ச்சாமல் நீங்கள் சொல்ல மாதிரி ஷவர் மாதிரி பாய்ச்சது நல்லாயிருக்கும் வந்து.
ஆமாம், சார் மாதிரி பார்த்தா அந்த அதுக்கு ஈஸியாக கிடைக்கும் அந்த ஆக்சிஜன். தலையை தூக்கிட்டு வராது, மீன் இறப்பு இருக்காது. அப்போ அடர்த்தியாக வளர்க்கலாம். அப்போ அதுக்கு அந்த பஞ்சகாவியெல்லாம் போடும்போது நல்லா சூப்பராக இருக்கும்.
பஞ்சகாவியம் போட்டால் தே ஆனால் தீவனத்தை குறைக்கக்கூடாதுண்ணா வந்து.
அது தீவனம் லைட்டாக வைக்கலாம், அப்போ குறையும் உங்களுக்கு. இப்போ தீவனம் வந்து இப்போ சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு பத்து கிலோ வைக்கிறோம்னா ஒரு அஞ்சு கிலோ வச்சாலே போதும்.
பஞ்சகாவியம் போட்டால் தீவனத்தை குறைச்சிக்கலாமாண்ணா வந்து?
ஆமாம், தீவனத்தை குறைக்கலாம் கண்டிப்பாக.
பஞ்சகாவியம் பத்து நாளைக்கு ஒருத்தருங்கிறது அஞ்சு நாளைக்கு ஒருத்தர் கொடுக்கலாமாண்ணா வந்து?
ஆ, பத்து நாளைக்கு ஒரு ஐட்டம் கொடுக்க தான் கரெக்டாக இருக்கும்.
கொடுத்தாலே போதும் வந்து.
ஆமாம், ஆ குறைக்கலாம்.
தீவனத்தை வந்து குறைச்சிக்கலாம் வந்து.
அதில் வரும்போது தீவனம் கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் நுண்ணுயிர்கள் நிறைய உற்பத்தி ஆகிடுதுல்லோ, அதால் பிளான்டன் நுண்ணுயிர்லாம் நிறையா உற்பத்தி ஆகிடும். பஞ்சகாவியம் போடும்போது தாவரங்களும் உற்பத்தி ஆகும், எல்லாமே சரியாகும். அதில் பஞ்சகாவியம் நல்ல பலன்.
பஞ்சகாவியம் நல்ல பலன் இருக்குண்ணா வந்து. மீன் குட்டைக்கு வந்து பெஸ்ட் வந்து பஞ்சகாவியம் வந்து உங்கள் அனுபவத்தை வந்து பஞ்சகாவியம்.
ஆமாம், பஞ்சகாவியம்.
நோய் தாக்குதல் பற்றி சொல்லுங்கண்ணா வந்து.
நோய் தாக்குதல் வந்து மீன் பஞ்சகாவியம் போடும்போது நோய் தாக்குதல் ரொம்ப வராது. அப்படியே வந்தாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து மஞ்சத்தூள் தான் மெயின். மஞ்சள் கொம்பு மஞ்சள் வாங்கின்னு வந்து நம்ம சொந்தமாக அரைச்சிக்கணும், கடையில் விற்கிறத விட. அப்போ கலப்படம் இல்லாமல் மஞ்சள் தூள் ஆகிடுது. நமக்கு வந்து கொம்பு மஞ்சள் வாங்கி நல்லா அரைச்சிட்டு அதில் கொஞ்சோண்டு சுண்ணாம்பு நம்ம வெத்தலைக்கெல்லாம் போடுவோமே, அதில் ஒரு ரெண்டு பாக்கெட்டு கலந்தாலே போதும். அது நோய் இருந்தால் தான், நோய் இல்லைன்னா ஒன்று.
என்ன மாதிரி நோய் வரும்ண்ணா? என்ன மாதிரி நோயெலாம் வரும்ண்ணா வந்து?
இது பெரும்பாலும் வந்து மரம் செடி கொடி இருக்கிற அந்த தழை உழுதுல்லோ, தழை உழுகிற இடத்துல தான் வந்து கூர்மலரும் ஒரு ஒட்டுண்ணி மாரி வந்து அப்படியே அப்படியே கொஞ்சம் கருப்பு கருப்பாக கொஞ்சம் ஊசி மாரி தச்சுக்கும்.
ஆமாண்ணா.
அது ஒரு சில மீன் அதில் தான் வந்து சாவாதானா அது இருக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா வந்து இருக்க வச்சுக்கலாம். கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும்போது கொஞ்சம் இப்போ வாங்குறவங்களுக்கு இதாக இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் மட்டும் நம்ம பொட்டாசியம் பெர்மனேட் பயன்படுத்தலாம் அந்த சமயத்தில் மட்டும். அப்போ சாதா வந்து ஒரு சில மீனுங்க வந்து நல்லா சுறுசுறுப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து பிடிச்சி பார்க்கும்போது லைட்டாக ஒரு வாரம் ஒரு சில மீன் வந்து வாரம் துடுப்பு ஆட்டிட்டு போகும். அப்போ போகும்போது மஞ்சத்தூள், சுண்ணாம்பு, கொஞ்சம் கறித்தூள் இதெல்லாம் கரெக்ட் பண்ணி தெளிச்சு விடலாம்.
அது எவ்வளோ சொல்லணும்? அதாவது ஒரு ஏக்கருக்கு
ஒரு ஏக்கருக்கு ஒரு அரை கிலோ போடலாம் மஞ்சத்தூள்.
அரை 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 கிலோ போதுமாண்ணே?
அரை கிலோ போதும்.
அரை கிலோ மஞ்சத்தூள்ண்ணே.
அரை கிலோ மஞ்சத்தூள், ஒரு அரை கிலோ கறித்தூள், அடுப்பு கறி, விறகு கறி அதை எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி அது வந்து கறி சேர்க்கும் போது
ஆ கறிண்ணா அடுப்பு கறியாண்ணே? வேறு விறகு கறி. விறகு கறி எதுக்காக சேர்க்குறீங்கண்ணா அது?
ஏதோ அனுபவத்தில் அது எதுன்னு நம்ம சரியாக சொல்ல முடியாது.
அண்ணா, உங்கள் அனுபவத்தில் நீங்கள் கறி போடுறீங்கண்ணா?
ஆமாம், போட்டால் நல்லாயிருக்கும்.
ஓ, கறி போடுறீங்கண்ணா.
ஆமாம், கறி இப்போ நாங்கள் வந்து டேமுக்கே போட்டு மீன் காயமே இருக்காது, காயமே இருக்காது சுத்தமாக.
ஆ கறி போட்டோம்ண்ணா.
ஆஹா, அந்த மீனுக்கு காயமாக இருக்காது, ஆனால் சாகும்.
ஆ ஆ
அது எப்படின்னு கேட்டால் ஒரு அசும்பு மாதிரி இந்த செதிலில் போயிட்டு இந்த பூ இருக்குல்ல செதில், அதில் போய் கடிச்சிக்கும் உள்ள ஒரு சில அசும்புங்களாம். அப்போ இந்த மஞ்சத்தூள் கறித்தூள் சுண்ணாம்பு போடும்போது இதாகிடும். உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
என்ன இப்போ அதில் சொல்ல அரை கிலோ மஞ்சள்தூள், அரை கிலோ கறி,
கறித்தூள் உப்பு ஒரு சால்ட்டு பாக்கெட்டு,
ஒரு அரை கிலோ இருக்கலாமாண்ணா? அது கல் உப்பா?
ஒரு பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு நைஸ் நைஸே இல்லை கல்லை கூட போட்டுக்கலாம். அந்த உப்பு போட்டுட்டு சுண்ணாம்பு ஒரு நாலு பாக்கெட்டு இதை போட்டுட்டு அப்படியே.
நாலு பாக்கெட்னா எவ்வளோ கிலோண்ணா அது?
சார்
ஒரு பாக்கெட் எத்தனை கிலோண்ணா அது வந்து?
எது உப்பா?
இல்லை இல்லை சுண்ணாம்புண்ணா. சுண்ணாம்பு வந்து
சுண்ணாம்பு வந்து முடிச்சு நம்ம வெத்தலைக்கு போடுவோம், பாக்கெட்டு பாக்கெட்டாக விற்பாங்க. அதில் ஒரு நாலு முடிச்சிருந்தாலே போதும்.
ஒரு கிலோவில் சொல்லுங்களேண்ணா. என்ன முடிச்சிடலாம் இப்போ எல்லாருக்கும் உங்கள் அனுபவத்தில்.
கீழெல்லாம் கிலோன்னா ஒரு அரை கிலோ வரும், அரை கிலோ வரும்.
அரை கிலோ எல்லாத்துலேயும் அரை அரை கிலோ இருக்கலாம் வந்து ஒரு ஏக்கர் குளத்துக்கு.
ஆமாம், அரை கிலோ வரலாம். ஆ, ஒரு ஏக்கர் குளத்துக்கு. அதை வந்து நாம் வந்து கரெக்டாக ஒரு பத்து மணிக்கு மேலே அடிக்கலாம்.
காலையில் பத்து மணிக்கு அண்ணா.
ஆமாம், காலையில் பத்து மணிக்கு தீவனம் வச்சிடறோம்லவா, தீவனம் வச்ச உடனே மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம போடலாம்.
அது எப்படி நான் போகணும் எல்லாத்தையும்? ஆ எல்லாத்தையும் அதை எப்படி கலக்கலாம் சொல்லுங்கண்ணா.
ஒரு அன்னகுண்டாவில் கரைச்சிக்கலாம்.
கரைச்சி
ஒரு அன்னகுண்டாவில் கரைச்சிட்டு தண்ணியை அடித்து விட்டுடலாம். தண்ணியாக ஃபுல்லாக வயலுக்கெல்லாம் மருந்து அடிப்போமே, அது போல் மெத்தடில் ஒரு அன்னகுண்டாவில் வச்சு தண்ணியை அடிச்சுட்டு விட்டுறலாம்.
நம்ம சாணி தெளிக்கணும், தெளிச்சு விட்டுலாமாண்ணா? வந்து நம்ம தெருவில்
சாணி தெளிக்கிற மாதிரி அதை விட நம்ம கிளாஸில் மண்ணாக அம்மா அடிக்கலாம், ஃபுல்லாக விழும்.
ஓ மொண்டை விட்டுலாம். ஆ
அப்போ விழும்போது ஒரு சில கிருமிகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக மஞ்சள் தூள் இதெல்லாம் சேரும்போது அது செத்துரும்.
இது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை போடணுண்ணா? இது சாதாரண
இது வந்து நமக்கு நோய் இருந்தால் தான் சார்.
இப்போ நோய் இருந்தால் தான் வந்து
ஆமாம், நோய் இருந்தால் தான் செய்யலாம். நம்ம தினமும் வந்து இப்போ மாவு கிண்டுறோம்ல, இப்போ எல்லா மாவும் வந்து தயார் பண்ணி தவிடு கிவிடெல்லாம் கிண்டுறோம். அப்போ கிண்டும் போது கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், இது மட்டும் போட்டு கிளறி அப்படியே போட்டால் அதே நோய் தடுப்பு ஆட்டோமேட்டிக்காக.
இது டெய்லி சேர்த்துக்கலாம் நான் வந்து.
ஆ, சேர்த்துக்கலாம் டெய்லி. அது வரும்போது
அண்ணா இது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப அழகாக கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன். நான் வந்து சாதாரணமாக தீவனம் போடணும்னா இது சொல்லுங்களேன்.
அதான்
நான் வந்து
அதான் தீவனம் போடும்போது நம்ம சுடு தண்ணி வச்சிடுறோம். அதில் எல்லா மாவும் சேர்த்து கலந்துக்கிறோம். இப்போ மெயினாக வந்து கறிக்காத்தை விட வந்து டைட்டாக போட்டால் பொல பொலன்னு போயிடும்.
ஆ
அப்போ மக்காசோளம், கோதுமை, மரவள்ளி கிழங்கு மாவு, சோயா மாவு எல்லாம் கலக்கும் போது அப்படியே அந்த தண்ணி கொதிக்கும் போது அப்போ இறக்கி வச்சிடலாம். தண்ணி இறக்கி வச்சுட்டு அப்படியே அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு போட்டு, ஆஹா இல்லை இல்லை, அது க கட்டியாக ஆகிடும்.
அது பொங்கல் மாதிரி இருக்கலாமாண்ணா? அந்த பதம் பொங்கல் மாதிரி இருக்கலாமாண்ணா?
பொங்கல் மாதிரி இருக்கலாம்.
ஆ
அப்படியே உண்ண பிடிச்சா அப்படியே அமுக்குனா உடையாது, அந்த அளவுக்கு வரும் அது.
ஆ அந்த அந்த பதத்தில் தான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். அப்போ வந்து அந்த மஞ்சத்தூள் மறுபடியும் கறி கறித்தூள் வேணாம்ப்பா, மஞ்சத்தூள் உப்பு இது ரெண்டுத்தையும் வந்து அந்த தண்ணியில் போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு அப்படியே கறிக்காத்த விட்டு கொட்ட வேண்டாம்.
ஆ
எல்லா மாவும் போட்டு ஒரு கிண்ட வேண்டாம். கிண்டி டைட்டாக கிண்டினாலே நல்லா களி மெத்தடில் வந்துடும். அதை அப்படியே கொண்டு போய் வைக்கலாம். அதை வச்சா நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சத்து சீக்கிரமாக செரிக்கும் மீனுக்கு.
ஓ பரவாயில்ல.
நல்லா செரிக்கும். செரிச்சு
அது ஒரு நாளைக்கு நூறு கிராம் உப்பு இருக்கலாம். உப்பு எவ்வளோ கிராம் சொல்லுங்கண்ணே?
உப்பு கம்மியாக போடலாம்.
ஒரு ஐம்பது கிராம் இருக்கலாமாண்ணே?
ஆ ஐம்பது கிராம் இருக்கலாம், இல்லை ஒரு கையில் போட்டுக்கலாம்.
ஆ, ஒரு கையால்.
மஞ்சள் தூள் அதே போல் ஒரு இருபது கிராம் இருபத்தஞ்சி கிராம் போடலாம், போதும் போதும்.
ஓ, மாவுள் போதுமாண்ணே? இருபது கிராம் மஞ்சள் தூள் போதும் வந்து.
ஆமாம், அந்த டெய்லி ஒரு இருபது கிராம் அளவுக்கு போட்டால் போதும்.
அதுவும் கொம்பு மஞ்சள் தூள் தான்.
ஆமாம், கொம்பு மஞ்சள் தூள்னா கலப்படம் இல்லை, நமக்கு பியூராக கிடச்சிடுது மஞ்சள் தூள். இப்போ கோசு தழை சாப்பிடும், மறுபடியும் வந்து காலிஃப்ளவர் தழை சாப்பிடும். இப்போ வந்து கோசு காலிஃப்ளவர்லாம் போடுறாங்க, அதில் வந்து பூ வந்து கருப்பாயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக தூக்கி கிடச்சிருவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி அப்படியே போடலாம், சாப்பிடும். ஒரு அரை கிலோ சைஸ் மீன்லாம் அருமையாக சாப்பிடும். எது எது வேஸ்டேஜ் காய்கறி கூட இப்போ வந்து வெண்டைக்காய் கத்திரிக்காயெலாம் சொத்தையாகிடும், அதை வேஸ்ட்டாக தூக்கி போடுவாங்க. அதெல்லாம் நம்ம துண்டு துண்டாக நறுக்கி ஒரு வதக்க வதக்கி அதில் சாதத்தை கூட போட்டு வச்சா சூப்பராக சாப்பிடும். அந்த அளவுக்கு பண்ணி போட்டாலே நல்லா.
செலவு உங்களுக்கு வந்து தீவன செலவும் குறையுது, வந்து நோய் தாக்கல் இருக்காது.
ஆமாம், நோய் தாக்கல் தடுக்குது, வராமல் தடுக்கும். வந்துட்டால் தான் நம்ம வந்து கறித்தூள்லாம் சேர்க்கணும், சுண்ணாம்புலாம் சேர்க்கணும், அப்புறம் பொட்டாசியம் பெர்மேட்டு சேர்க்கணும். அது மரம் செடி நிறையா இருக்கிற இடத்த அது போல் வரும்.
ஆனால் குளத்தை சுற்றி மரம் செடி கொடிலாம் இருக்கலாமா பார்க்கணும். மரம் வந்து
மரம் இருக்கலாம், அதனால் வந்து நமக்கு வந்து நஷ்டம் கிடையாது. மரம் தான் நிழல் கொடுக்குது, அந்த தழையை வந்து உள்ளே மக்கி அது ஒரு எரு ஆகுது.
அந்த த அந்த தழையை அப்புறப்படுத்திடணும்.
அப்போ நம்ம வந்து நிறையா வந்து அந்த தண்ணிக்குள்ளே சாயிற மரங்களை தழை தான் நிறையா அது போல் வந்து ஒட்டுண்ணி உருவாக்கும். மரத்திலே நேராக டைரெக்டாக பார்த்து தேக்க மரம், இந்த செம்மரம், இல்லை கொய்யா மரம் அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. அதெல்லாம் நோயெல்லாம் உருவாக்காது. தழை மக்கனாலும் ஒன்றும் பண்ணாது.
வேறு அதாவதுன்னா இப்போ இந்த பஞ்சகவ்யா போடுறீங்க, இந்த நீங்கள் சொல்ல மாதிரி செலவே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த தீவனம் போடுறீங்கன்னா வந்து வேறு என்ன மாதிரிலாம் பண்ணால் சீக்கிரம் வந்து மீன் வளரும்னா வந்து இப்போ உங்கள் அனுபவத்தில் நீங்கள் இதான் செய்கிறீங்கண்ணா வந்து.
இதுலேயே நல்லா வளரும் சார், டெய்லி கொடுத்தாலும் இதே வளரும். ஆமாம், இது அனுபவத்தில் நல்லா வருது. அப்புறம் வந்து இந்த பில்லட் தீனி அதுக்கு செலவு அதிகம், கொஞ்சம் சீக்கிரமாக வளரும்.
ஆ,
அதுலேயும் தான் தண்ணி கிடறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படியா இருந்தாலும் மாற்றலை, மாற்றவே தேவையில்ல.
இப்போ இந்த மாதிரி போட்டால் தண்ணி மாற்ற வேண்டாம். நீங்கள் சொல்ல மா தண்ணி மாற்ற வேண்டாம். அது மாற்றினா தப்பு கிடையாது, மாற்றலாலும் தப்பு கிடையாது.
ஆ மாற்றாலும் ஆமான்னு வரும். எப்படியா இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக குறையும் தண்ணி. அதை தண்ணி ஏற்றினாலே புல் பண்ணாலே போதும். இது மாற்றணும் அவசியமே கிடையாது. ஒரு ஈடு எடுத்துடலாம். மீன் குஞ்சு விட்டதுலேருந்து மீன் பெருசுலேருந்து பெருத்துட்டு லாஸ்ட்டில் வடிகட்டி திறந்து விடும்போது தான் பத்து மாதம் கழிச்சு பிறகு வந்து காய விடணும். குளத்தை குளத்தை காய விட்டி ஓட்டணும்.
புதுசாக ஒருத்தவங்கண்ணே இப்போ நம்ம நெல் இப்போ இருக்க சமயத்தில் புதுசாக ஒருத்தவங்க வந்து மீன் குளம் வெட்டணும் அப்படின்னா உங்கள் அட்வைஸ் என்னென்ன? என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும்?
என்ன திருடு மட்டும்தாங்க மொதல் பயம், வேறு எதுவும் ரிஸ்க் கிடையாது.
வேறு ரிஸ்கே கிடையாது.
ஒன்று ரெண்டு மீன் வந்து சோகமாக இருக்கும். காலை நேரத்தில் எப்பயுமே வந்து டெய்லி ஒரு நாலு மணிக்கு மோட்டரை துருவா கிளம்பி குளத்துல ஊற்றுற மாதிரி பண்ணால் எந்த ப்ராப்ளமும் வராது. ஆக்சிஜன் டபுள் வராது, மீனும் சாவாது. அந்த தண்ணியை விட மறந்தால் தான் வந்து நமக்கு வந்து மீன்லாம் தலையை தூக்கிட்டு மேயும். மேயும் போது அது ஆக்சிஜன் கிடைக்காது. அப்போ தான் ஒரு சில மீன் வந்து அடிப்படும், வேறு வழி கிடையாது. மற்ற வழியில சாவறதுக்கு வழி கிடையாது.
ஓ, இது
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து நம்ம சின்ன சின்ன குஞ்சு விடும்போது நீர் கோழிலாம் வரும். கோழி வராமல் கொஞ்சம் பார்த்து வற்றிக்கலாம்.
இப்போ மீன் குஞ்சு வாங்கும்போது என்ன மாதிரி கவனமாக இருக்கணும்?
மீன் மீன் குஞ்சை பொறுத்தளவுக்கு எல்லாமே வந்து தரமாக தான் இருக்கும்.
உங்கள்கிட்ட என்ன மாதிரி மீன் குஞ்சு இருக்கா சொல்லுங்கண்ணே.
தீனி படம்லாம் அந்த மீன் சேல்ஸ் பண்ணும்போதே கண்டிஷனில் இறந்துடும்.
அந்த தரம் இல்லாத குஞ்சு ஆட்டோமேட்டிக்காக இறந்துடும். அதே சமயத்தில் மீன் வளர்ப்பில் பொறுத்தளவுக்கு பெரிய மீனில் சீடு அடிக்கிறவங்க கிட்ட எடுத்தால் நல்லா வளரும். அதில் தரமான மீனை வந்து போட்டு கொடுத்தாங்கன்னா இந்த மீன் தொழில் எங்கேயுமே கெடாது. பண்ணையாளர் உற்பத்தி பண்ணுறவங்க பூரா மூணு கிலோவுக்கு மேலே போடணும். அதான் என்னுடைய வேண்டுகோள். நான் எண்பத்தொம்போதுலேருந்து பண்ணி வரேன் மீன் குஞ்சு. என்கிட்ட வந்து கட்லா, ரோகு, மிருகாயில், புல்கண்டை, சிசி இது இருக்குது. அப்புறம் இப்போ நீட்டாக வெள்ளிக்கண்டை, பாட்லாக்கு, ரூப் சந்திரா, அப்புறம் கேட்குறவங்களுக்கு பங்கஸு, ஒரு சில நேரம் ஜப்பானி குட்டி க அப்படியே கல்கட்டாலேருந்து இருக்கும். அப்புறம் வந்து டைகர் சிசின்னு ஒன்று தரோம். அப்புறம் அமர்கருப்பு. இப்போ விலைலாம் வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு.
என்ன விலைக்கு தரீங்கண்ணே? சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து
இப்போ வந்து டிமாண்டு இந்த நேரம் வந்து நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா அப்படி தான் இந்த நேரம் நாங்கள் கொடுக்குறோம். அதே வந்து ஜூன் ஜூலைலாம் பார்த்தீங்கன்னா முப்பது பைசாலேருந்து கொடுப்போம். முப்பது பைசா அதிகமாக ஹோல்சேலில் கேட்டாங்கன்னா ஒரு நூற்றி நூற்றி எண்பது இரநூறு அப்படி கூட சின்ன சைஸ் ஒரு அரை இஞ்சி ஆஃப் இன்ச்செலாம் அவ்வளோ மொத்தமாக எவ்வளோ கேட்டாலும் கோடிக்கணக்கில் குஞ்சு கொடுப்போம். ஆக்சிலிங்ஸ் கேட்டாலும் அப்படியே நாங்கள் க கல்கட்டாலேருந்து வர வச்சு தான் கொடுப்போம். கல்கட்டா தான் நான் என்னை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக கல்கட்டாவில் தான் எடுப்பேன் நான். அதான் கெண்டை மீன் வளர்க்குறது வந்து லாபகரமாக வரணும்னா சொ சொல்லப்போனால் ஒரு ஏக்கர் குளம் வெட்டினா தான் நல்லாயிருக்கும்.
மீன் மீன் வளர்ப்பு.
ஒரு ஏக்கர் குளம் வெட்டினா கண்டிப்பாக ஒரு மூவாயிரம் மீன் விட்டு வளர்க்கலாம். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு அட்வான்ஸ் பிங்கலிங் சொல்லுவாங்க, ஒரு நாலு இன்ச்சு மூணு இன்ச்சு அந்த சைஸ் விட்டாங்க ரெண்டாயிரமே போதும். இருந்தாலும் வந்து இப்போ ஒரு சில இடத்துல போல் கிடைக்காதால ரெண்டு இன்ச்சு குஞ்சு விட்டால் கூட ஒரு மூவாயிரம் விட்டோம்னா வேஸ்டேஜ் போக ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு மீன் தேரும் நல்லா. அதில் வந்து நல்லா அந்த ஒரு ஏக்கரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்ச ரூபா மீன் பிடிக்கலாம். ஒரு பத்து மாதம் எடுத்துக்கணும். மீன் குஞ்சு ரெண்டு இன்ச்சு சைஸ் விட்டாலே பத்து மாதம் ஆகும். புல்கண்டை, கட்லா, ரோகு, மிருகால் இது அனைத்து மீன் விட்டாலே அதாவது தகுந்த மாதிரி மேலடுக்கில் வந்து கட்லாவும், நடுவில் வந்து ரோகும், கீழடுக்கில் வந்து அந்த தரமட்ட தீனி சாப்பிடக்கூடிய அளவுக்கு மிருகால், அதே போல் வந்து புல்கண்டை எதை வேணாலும் புல் நிறைய வெட்டி போட்டால் எடைக்கு எடை சாப்பிட்டு நல்லா சீக்கிரமாக அதிவேகமாக வளரும். அதில் வந்து கிட்டத்தட்ட மூணு டன் மீன் பிடிக்கலாம். பத்து மாதத்தில் வந்து ரெண்டாயிரம் மீன் வந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ஒரு சிலது ரெண்டு கிலோ கூட புல்கண்டெல்லாம் வர வைக்கலாம். அந்த அளவுக்கு மூணு டன்னு விற்றாகணும். அதில் வந்து குறைஞ்சபட்சம் வந்து செலவெல்லாம் போக ஒரு ஒன்றரை லட்ச ரூபா லாபம் கிடைக்கிறதுக்கு நிறையா சரியாக பார்க்குறவங்களுக்கு நல்லா தீவனம் போகிறவங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா லாபம் கிடைக்கும். மூணு லட்சம் விற்றாலும் மூணு லட்சம் வந்து ஒன்றரை லட்சம் செலவு போச்சு, ஒன்றரை லட்சம் லாபகரமான தொழில். அதில் வந்து இது ஒரு லாபகரமான தொழில் மீன் வளர்ப்பு.